நீர் உயிர் வாழ்வதற்கு இன்றியமையாதது. மனித உடலில் 70% நீர் உள்ளது. இது செரிமானம், இரத்த ஓட்டம், உறுப்புகளின் செயல்பாடு மற்றும் கழிவு நீக்கம் போன்ற அத்தியாவசிய செயல்களுக்கு உதவுகிறது. உடலின் வெப்பநிலையை சீராக பராமரிக்கவும் சருமத்தை ஈரப்பதமாக வைக்கவும் நீர் உதவுகிறது. இந்நிலையில் தமிழ்நாட்டு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் வகுப்பு நேரத்தில் தண்ணீர் பருகாமல் இருப்பதால் ஏற்படும் உடல் உபாதைகளை தடுக்கும் வகையிலும் மாணவர்கள் தண்ணீர் பருகுவதை ஊக்குவிக்கவும் வாட்டர் பெல் எனும் புதிய திட்டம் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. பள்ளிகளில் ஒவ்வொரு நாளும் காலை 11 மணி, மதியம் 1 மணி மற்றும் 3 மணி என 3 முறை வாட்டர் பெல் அடிக்கப்படும். அப்போது மாணவர்கள் கண்டிப்பாக தண்ணீர் பருக வேண்டும். தமிழ்நாடு அரசின் இத்திட்டத்தால் வெயிலின் தாக்கத்தின் போது குழந்தைகளிடையே நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படுவதை தடுக்கவும் கற்றல் திறன் அதிகரிக்கவும் உதவுகிறது. ஆனால் படிக்கும் போதும் விளையாடும் போதும் தண்ணீர் குடிப்பதையே சில நேரங்களில் மறந்திருப்பதாக தெரிவிக்கும் மாணவ மாணவிகள் தற்போது வாட்டர் பெல் திட்டத்தின் மூலம் சரியான இடைவெளியில் தண்ணீர் பருகி வருவதாகவும் இந்த திட்டம் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாகவும் பள்ளி மாணவர்கள் தெரிவிக்கின்றனர்.
உயிர் வாழ மிகவும் முக்கியமானது தண்ணீர். தண்ணீர் குடிப்பதால் ஆற்றல் கிடைக்கிறது மற்றும் நினைவாற்றல் அதிகரிக்கும். எங்கள் ஸ்கூலில் காலை 11 மணிக்கு ஒரு குடிநீர் பெல் அடிப்பாங்க. அப்போ நாங்கள் எல்லாருமே தண்ணீர் குடிப்போம். மற்றும் மதியம் 1 மணிக்கு மற்றும் 3 மணிக்கு குடிநீர் பெல் அடிப்பாங்க. அப்பயும் நாங்கள் தண்ணீர் குடிப்போம். இந்த மாதிரி தண்ணீர் குடிக்கிறதுனால நாங்கள் வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறோம். இதே சுறுசுறுப்போடு நாங்கள் படிக்கிறோம்.
தண்ணி குடிக்கிறதுனால உடம்பு சுத்தமாக இருக்கும். காலையில் 11 மணி, 1 மணி, 3 மணி தண்ணி குடிப்பேன். மிஸ்ஸு தண்ணி குடிக்க சொல்லுவாங்க, அதனால நாங்களும் போய் தண்ணி குடிப்போம். வாட்டர் பெல் அடிப்பாங்க, அதனால் உடம்பு புத்துணர்ச்சியாக இருக்கும். நாங்கள் மிஸ்ஸு தண்ணி குடிப்ப அனுப்புவாங்க, நாங்களும் தண்ணி குடிப்போம். அதனால் உடம்பு புத்துணர்ச்சியாக இருக்கும்.
எங்கள் ஸ்கூலில் குடிநீர் மணி அடிப்பாங்க. 11 மணி, 1 மணி மற்றும் 3 மணி அடிப்பாங்க. நாங்கள் தண்ணீர் குடித்து சுறுசுறுப்பாக இருப்போம் மற்றும் நாங்கள் சுறுசுறுப்பாக படிப்போம்.
தமிழ்நாடு அரசால் பள்ளிகளில் கொண்டுவரப்பட்டுள்ள வாட்டர் பெல் திட்டம் வரவேற்கத்தக்க ஒன்று என்று ஊட்டச்சத்து நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக நாள் ஒன்றுக்கு குழந்தைகள் 2 லிட்டர் முதல் 3 லிட்டர் வரை நீர் பருக வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளனர். நீர் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது குழந்தைகளின் மூளையும் அதனுடைய செயல்பாட்டை சிறப்பாக செய்யும் என்றும், உண்ணும் உணவின் சத்துகள் உடல் முழுவதும் பரவும் எனவும் தெரிவிக்கின்றனர்.
இப்போ புதுசாக தமிழ்நாட்டில் வாட்டர் பெல் திட்டம்னு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. வாட்டர் பெல் திட்டம் அறிமுகப்படுத்தினால பெற்றோர்களுக்கும் சரி எல்லோருக்கும் சரி இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் எல்லாருக்கும் 2லேருந்து 3 லிட்டர் வரையும் தினமும் தேவைப்படும். அதாவது ரெகுலராக 2 to 3 litres நம்ம குடிக்கணும். பட் குழந்தைங்க வந்து யூஸ்வலாக குழந்தைங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய விளையாட்டுத்தன்மை இருக்கும், அங்கே இங்கேன்னு ஓடுவாங்க, வேர்வை நிறையா வரும். அதனால என்ன ஆகும், தன் குழந்தைங்க தண்ணி குடிக்கிறதே மறந்துடுவாங்க. ஸோ அதுக்காக இந்த வாட்டர் பெல் திட்டம் 3 இன்டர்வெல்ல கொண்டு வந்திருக்காங்க. அப்ரிஷியேட்டபிளாக இருக்குது.
பெற்றோர்களும் ஆசிரியர்களும் குடிநீர் பருகுவதை திணிக்காமல் ஒரு பழக்கமாக மாற்ற வேண்டும் என தெரிவிக்கும் ஊட்டச்சத்து நிபுணர் ஹப்ரின் ரிகானா, இதனால் குழந்தைகள் இதனை ஒரு பாரமாக நினைக்காமல் மகிழ்ச்சியாக பருகுவார்கள் என்றும், தண்ணீரில் எலுமிச்சை சாறு மற்றும் புதினா போன்றவற்றை கலந்து கொடுத்தால் குழந்தைகள் மகிழ்ச்சியான முறையில் நீரை பருகுவார்கள் எனவும் தெரிவிக்கிறார்.
இப்போ தண்ணி குடிக்காமல் மறந்துடுறாங்க அப்படின்னா என்னென்ன சிக்கல்கள் குழந்தைங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, சோர்வு, ரொம்ப ரொம்ப சோர்வு ஃபேஸ் பண்ணுவாங்க, வேர்த்து கொட்டும். ஏன்னா குழந்தைங்க விளாடுறனால வேர்த்து கொட்டும், அதுக்கேற்ற மாதிரி தண்ணியும் குடிக்கல அப்படின்னா ரொம்ப சோர்வாயிடுவாங்க. மெயின் ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை நிறையா வருது. மூணாவது ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, டல்லாக இருப்பாங்க, அவங்களால ஆக்டிவாகவே இருக்க முடியாது, ஃபோக்கஸிங்கே இருக்காது. சிப் பண்ணி சிப் பண்ணி குடிக்கணும். எவ்ரி 1 hour to 2 ஹவர்ஸும் நம்ம குடிக்கலாம். இல்லை இந்த பெல் அடிக்கும் போது 200 to 300 ml chip பண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, கடகட கடகடன்னு குடிச்சிடக்கூடாது. ஒரே டைமில் குடித்தாங்க அப்படின்னா சோடியம் இம்பேலன்ஸ்ன்னு வரும். அப்படி அது வந்துச்சுன்னா சில பேருக்கு திடீர்னு கொமட்டலோ தலை சுற்றுறதோ இல்லை மயக்கம் அளவு கூட போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
மாணவர்களின் கல்வியில் மட்டுமல்லாது அவர்களின் உடல் நலனிலும் மிகுந்த அக்கறையை செலுத்தி வாட்டர் பெல் திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தி வரும் முதலமைச்சருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் மாணவர்களின் பெற்றோர்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர்.
இப்போ வந்து கவர்மெண்ட் அந்த தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அது பார்த்திங்கன்னா வாட்டர் பெல்லுன்ற ஸ்கீமு. அது வந்து 3 டைம் அடிக்கிறாங்க. இது வந்து ஸ்டூடெண்ட் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது அடிக்கும் போது அவங்க தண்ணி வந்து அந்த கரெக்ட் டைம் குடிக்கிறதுனால அந்த நீர்ச்சத்து குறைபாடு எல்லாமே கரெக்டாக இதாக இருக்குது, பசங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
தண்ணிக்குன்னு ஒரு பீரியடு வைக்கிறாங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டில் இருந்தால் அவன் தண்ணி குடிக்க மாட்டான், சாப்பிட மாட்டான், விளையாடிட்டே இருப்பாங்க. இந்தமாரி கிளாஸ் வச்சதுக்கு முதலமைச்சருக்கும் ஸ்கூலுக்கும் ரொம்ப நன்றி.
பையனை ஸ்கூலுக்கு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போ, தண்ணி குடினாலும் ரெகுலராக அவன் குடிக்க மாட்டான். இப்போ இது இருக்கிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரெகுலராக தண்ணி குடிக்கிறாங்க, அவங்களுக்கு நீர்ச்சத்தும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது.
அரசு பள்ளிகளில் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வரும் வாட்டர் பெல் திட்டம் திராவிடமாடல் அரசின் சாதனையில் மற்றொரு மைல்கல் என்றால் அது மிகையல்ல. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர்கள் குழுவுடன் செய்தியாளர்கள் சுகந்தகுமார் மற்றும் மணிவண்ணன்.